அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் ஒன்பதாம் தேதி அடுத்த மூன்று மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நாளை முதல் பல்வேறு மாவட்டங்கள் பரவலாக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். கத்திரி எனப்படும் அக்னி நட்சத்திரம் தொடங்கியுள்ள நிலையில் ஆறுதலான செய்திகள் தற்போது வெளியாகியுள்ளது. அக்னி நட்சத்திரம் காலங்களில் வெயில் சுட்டெரிக்கும் நிலையில் தற்போது மழையின் காரணமாக வெயில் மீண்டும் குறைய தொடங்கின. தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இது குறித்து வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஐந்து முதல் ஆறு நாட்கள் கனமழை காரணமாக வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கின. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாகவும் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கும் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் வரக்கூடிய மே மாதம் ஒன்பதாம் தேதியான இன்றைய நாட்களும் நாளை நாட்களும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் வரை கனமழை கொட்டியிருக்கும். குறிப்பாக இன்றைய நாட்கள் டெல்டா மாவட்டங்கள் உட்பட சென்னை, திருவள்ளூர், ராமநாதபுரம், திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை முதல் வரக்கூடிய மே மாதம் பதினேழாம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் இம்மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் பதிவாகும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் மீண்டும் படிப்படியாக மழையின் தாக்கம் மீண்டும் குறைய தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு வரக்கூடிய நாட்கள் மீண்டும் வெயிலின் தாக்கம் படிப்படியாக இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு கூடுதலாக இருக்கக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.